ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரை ராகு பகவானின் பயிற்சி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ராகு கேது பயிற்சி பலன் எப்பொழுது என்று கேட்டால், ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதி, ஆங்கில வருடம் முப்பதாம் தேதி பத்தாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை மாலை நாலு மணி நாற்பது நிமிடம் மணி அளவில் ராகு பகவான் மேசராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இவரின் பார்வையானது மூணாம் பார்வை பதினொன்றாம் பார்வை ஆகும். இவரின் கால அளவு பார்த்தோம்னா ஒரு வருடம் ஆறு மாதம் வரை கால அளவு, அதாவது ஒன்றரை வருடம் கால அளவு இவரோட பயிற்சி பலன். ராகு பகவான் தன்மை என்று கே என்ன என்னவென்று கேட்டால், இவர் ஒரு ராகு கேது பார்த்தீங்கன்னாக்கா நிழல் கிரகங்கள், ஓகேங்களா? அப்போ நிழல் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா பி பின்னோக்கி வரக்கூடிய, அதாவது ரிபேஸில் போகக்கூடிய கிரக பயணிக்கக்கூடிய கிரகமாகும். ராகு கேதுகள் என்று பார்த்தீங்கன்னாக்கா வீடுகள் எதுவும் கொடுக்கப்படலை. பார்த்தீங்கன்னா இப்போ சூரியனுக்கு சி சிம்மமும் சந்திரனுக்கு கடகமும் புதனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க கன்னி மிதனம் கொடுத்த மாதிரி ராகு கேதுகள் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு இதுதான் இருக்கிறது தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு தனிப்பட்ட முறை எந்த ஒரு வீடு கொடுக்கப்படலை. இதில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுக்கு தனிப்பட்ட வீடியோவும் கேது பகவான் தனிப்பட்ட வீடியோவும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மே மேசராசி முதல் மீனராசி வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவானுக்கு ஒரு தனிப்பட்ட வீடியோ வீடியோ பதிவும், அதாவது ரா ரா ராகு கேது பயிற்சி, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி முதல் மீனராசி வரை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வீடியோ, ஓகேங்களா? அப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சிக்கு உண்டான பதிவாகும். ராகு பகவான் தன்மை என்னவென்று கேட்டோம்னா, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திர தோஷம் உண்டு பண்ணுவார், நாகதோஷம் உண்டு பண்ணுவார், பூர்வ பூர்வீகம் தந்தை வழி பா பாவங்களை சுட்டி காட்டுவார், பெரிய பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை கொடுப்பாருங்க. அது பிர பிரம்மாண்டத்தை கொடுப்பாருன்னா எதையுமே ஆசை வந்து சின்னதாலாம் இருக்காதுங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய ஆசையாக தான் இருக்கும், நல்ல பிரம்மாண்டமான ஆசையாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து உயிரற்ற காரணியை பெருக்கிடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ள காரணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுடுவாருங்க, ஓகேங்களா? அப்போ உயிருள்ளாத காரணம் பா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார், ஓகேங்களா? மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா இவர் இனவிட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி இதை மெயினாக பண்ணுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், சூ சூ சூதாடுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக கொடுப்பாருங்க. இனவிட்டு இனம் பழகிறது, இனவிட்டு இனம் திரு திருமணம், நண்பர்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான ஒரு அமைப்பு. இரவு நேரத்தை இர இரவு நேர பயணம், ரயில் பயணம் இதெல்லாம் அதிகப்படியாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி தொழில் பார்த்தீங்கன்னா இவருக்கு அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதுக்கடை வியாபாரம், இரவு நேர தொழில், கம்ப்யூட்டர் தொழில், செல்போன் கடை, சட்டத்துக்கு எதிரான தொழில், கள்ளக்கடத்தல், அதிக அதிகப்படியாக ரயிலில் பயணம் செய்கிறது, பெட்ரோல் பங்கு, லப்பர் தோட்டம், லப்பர் தொழிலாக பண்ணுறது, ஓகேங்களா? அப்போ கஞ்சா, அபின், ஓகேங்களா? அப்போ இது போன்ற போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவர் மிக சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபருங்க. அப்புறம் அந்நியர் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட அந்நிய நிறைய நிறைய அந்நியர் தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளியூர் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டு, சீட்டு சீட்டாட்டம், கிளப்பு, ஏழை சீட்டு, மாத சீட்டு, சீட்டு கம்பெனி, ரெக்ஷன் ரெக்ஷன் கடை, ஓகேங்களா? அவர் சோ சோஃபா சோஃபா சீட் கடை வைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து கடை, விஷ ஊசி மருந்து தயாரிக்கிற பேக் ஃபேக்ட்ரி, விஷ ஊசி மருந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்ளை பண்ணுறது, டீலராக எடுத்து பண்ணுறது. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் ஒரு ஒரு கள்ள க கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறது, ஓகேங்களா? அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர், ஃபாரின், இந்த மாதிரி நிறையா ஊருக்கு நாம் ட்ராவல் பண்ணுறது ஒரு தன்மை. அதே மாதிரி வந்து எதையும் திட்டமிட்டு செயல்படுறது, எதிரிகளை பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு வஞ்ச வச்சு என்னைக்கு இருந்தாலும் அவங்கள போ போட்டு தா தாக்கி எடுக்கிறது, போட்டு எடுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவானோட தன்மைங்க. ஆனால் இது ராகு பகவான் த இதெல்லாம் தன்மைகள் ஓகே. இப்போ வந்து கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எந்தெந்த பாவத்தில் போக போக போகிற அது அது எப்படி பலன் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மேசராசியாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு ராகு நீங்கள் வந்துட்டார் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் ராகு இருந்தால் என்ன என்ன பலன், அப்போ அது ஒரு அது அதுதான் இது வாசிக்கிறதுங்க, ஓகேங்களா? அப்போ மேசராசிக்காருக்கு ரெண்டில், அப்போ ரெண்டில் ரெண்டில் என்ன, அப்போ ரெண்டுக்கு அவர் பதினொன்றில் ராகு போகிறார், அப்போ மூணுக்கு பத்தில் ராகு போகிறார். அப்படி இது பாவக ரீதியாக ராகு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலனை கொடுப்பாருங்கிறது தான் இந்த பதிவோட விளக்குங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
விருச்சக லக்கண விருச்சகராசி நேர்களே, உங்கள் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு கோச்சாரத்தில் பயணிப்பதால் உங்களுக்கு வர வர வரக்கூடிய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டங்கள் எந்த மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான, ஓகேங்களா, இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு மார்ஜின் இருக்குங்க. அந்த மார்ஜின் இருக்குன்னா கொடுத்துல் வாங்குறது கூட பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம அந்த மாதிரி ஆள்கிட்ட நம்ம கொடுத்துல் வாங்க வாங்குதல் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா இருக்குங்க, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு ஐந்தில் போகிற ராகு பயணிக்கிறா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன என்னங்க, அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு புத்தர் தோசை உண்டு பண்ணுவாருன்னா புத்தர் தோசை உண்டு பண்ணுவார், ஓகேங்களா? நம்ம குலதெய்வம் நம்ம குலதெய்வ வழிபாடாமல் இருக்கட்டும், நம்ம பூர்வீகத்திலேயா இருக்கட்டும், இந்த மாதிரி காலகட்டங்களில் குற்றப்பழிகளை சொல்லுவார், ஓகேங்களா? அப்போ குற்றப்பழிகளை சொன்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான நம்ம நம்மளோட குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா நம்மளது அசைவம் ச அசைவம் கொடுக்குற அசைவம் ம மது கொடுக்குற மாதிரி தெய்வமாக இருந்தால் அந்த படையல் போடலாம். இல்லை சைவ படையல்னா சைவ படையல் போடலாம். இந்த மாதிரி போட்டு அதை நம்ம வந்து வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தடைகள் நீங்க அந்த அந்த பாவ அந்த சாப நிவர்த்திக்கு உண்டான வழியை காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும், ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க அருகே குழந்தைங்க ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த குழந்தைங்க ஸ்கூலு, குழந்தைங்க காப்பகம், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற ஒரு அருகாமையில் உள்ள ஒரு காளி தேவி துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் ராகு காலத்தை போய் விளக்கு போட்டிங்கன்னா கூட இந்த ஐந்தாம் ராகு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்னத்தை கொடுப்பாருங்க? நம்மளுக்கு குழந்தை தடையை தட தடங்கள் கொடுக்க மாட்டார், பூர்வீகத்தில் பிரச்சனை கொடுக்க மாட்டார். இப்போ நம்ம ஓரளவு நல்லபடி நல்லா சிறப்பாக கொண்டு போவார், அரசியல் தடங்கள் பண்ண மாட்டார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் மார்க்கெட்டு, சீட்டாட்டம், இதில் நல்லா ஒரு வருமானத்தை ஏற்ப ஏற்படுத்தி கொடுப்போம். ஆன்லைன் பிஸ்னஸ், மாந்திரிகம், ஜோதிடம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மா ஒரு மார்க்கத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க, ஓகேங்களா? நீ வந்து பயணித்து பாருங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நாலுக்கு அதாவது ரெண்டுக்கு நாலில் போயிட்டு இருக்காருங்க. ரெண்டாம் பாவத்துக்கு நான் நாலா நாலில் போயிட்டுருக்காரு. அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது தாயார் மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டுறது, தாயார்கிட்ட போய் உதவி பா பண்ண பேசுறது பண்ணுறது கேட்குறது, அது தாயை பற்றி வெளியே சொல்கிறது, இன்னார் பையன் இந்த இடத்த சொல்லி ஒரு காரியத்தை நம்ம சாதிக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வீடு வாகனத்து மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டுறது, இல்லை அதை பெறத்துக்காக நம்ம முயற்சி பண்ணுறது, அது அதுக்காக நம்ம உழைக்கிறது, இது எல்லாம் அந்த காலகட்டங்களில் நடக்குமான நடக்கும். அதே மாதிரி உயர்கல்வி சம்மந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் கால்நடை சம்மந்தப்பட்டது வளர்ப்புக்கு வாங்குறது விற்கிறது, இந்த மாதிரி தொடர்பு தொடர்புக்கான விஷயங்கள் நம்ம கைப்பற்றுறது, இது எல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் அது மூலியமாக வருமானத்தை ஈட்டுறது, படித்த படிப்புக்கு உண்டான வருமானத்தை ஈட்டுறது, ஓகே, பேச்சு த செயல்திறன் மூலியமாக வரு வருமானத்தை ஈட்டுறது, நம்மளை எப்பயுமே முதல் முதன்மைப்படுத்தி முன்னாடி வச்சு நாமளும் தன்னை தன்னை உயர்த்தி பேசி வச்சு முன்னாடி வச்சு பக்குவப்படுத்தி உயர்நிலையை வச்சுக்கிறது. ஓகேங்களா? இதை நடக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ மூணுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாருனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றி கிடைக்குமான்னு கேட்டாக்கா வெற்றி கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக இருக்கும். ரயில் பயணங்கள் நீங்கள் அதிகம் செய்யக்கூடிய அளவில் இருக்கும். ஓகேங்களா? சிறு பயணம் கூட தூரத்து பயணம் சொல்லியாச்சு, ரயில் பயணம் சொ சொல்லி சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேம்பட்ட இடத்த மாற்றுவீங்க. அது ரோட்டு ரோட்டோரமாக தார் ரோட்டோரமாக ஒட்டி இருக்கிற இடத்த தான் நீங்கள் மாற்றக்கூடிய அமைப்பில் இருக்கும். உங்கள் இளைய சகோதர சகோதரர்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ முன்னேறி ஒரு முன்னேறி பயணிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க பார்த்து இந்த கா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் திருமணம், காதல் விஷயம், இந்த மாதிரி விஷயத்தில் இறங்குவாங்க. அது உங்களுக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இளைய சகோ சகோதரர் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம், விளையாட்டு விஷயம், இந்த மாதிரி விஷயத்தை அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முன்னோடியாக முயற்சி பண்ணி அதை வெற்றி காட்டுறதுக்கு உண்டான வழியை வழி நாடி கொடுக்கும். ஓகேங்களா? இது இது மாதிரி இது மாதிரி சிறப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலுக்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ நாலுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாயார் மூலியமாக நம்மளால அனுகூலம் கிடைக்கும், வண்டி வீடு வாகனம் மூலியமாக அனு அனுகூலம் அனுகூலம் கிடைக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஒரு லா ஒரு லாபம் கிடைக்குதான்னு கேட்டாக்கா வண்டி வீடு வாகனம் வாசல் மூலியமாக வாகனத்து மூலியமாக கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கிறது உண்டான வாய்ப்புங்க. ஓகேங்களா? அப்போ எந்த எந்த மாதிரி நம்ம நம்ம படிக்க நான் படிக்கிற படிப்பு மூலியமாக இருக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம உடம்பை நம்மளை காப்பாற்றும். சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம வறுமைக்காக பார்த்தீங்கன்னாக்கா உடல் உறுப்பை தானம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன் அந்த அந்த மாதிரி தானம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த தானம் பண்ணுற பிஸ்னஸ் இவங்க பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆள் புரோக்கர் வேலை பார்ப்பாங்க. அது மூலியமாக உங்களுக்கு ஒரு கமிஷன், ஒரு வியாபாரம் இந்த மாதிரி வர்றது பிடிக்கிறது, அந்த மாதிரி ஆட்களுக்கு அப்படி ஒரு ஒரு பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கு அஞ்சுலேயே இருக்கார். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஆன்லைன் ஆன்லைன் தொடர்பு, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஓகேங்களா, ஜோதிடம் மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், மாந்திரிகம் புதுசாக நம்ம பழகி நம்ம அதே தொழிலாக மாற்றிக்கிறது. இந்த வருடத்தாலும் முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு மாந்திரிகவாதி நீங்கள் ஆயிடுவீங்க, ஜோதிடவாதியாக மாறிடுவீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் வாதியாக மாறிடுவீங்க, ஷேர் ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி சீட்டு சீ அது மாதம் மாத சீட்டு, ஏழை சீட்டு, இந்த மாதிரிலாம் நீ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பாக உங்களுக்கு நல்லா நடத்தி கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா அரசியல் பார்த்தீங்கன்னாக்கா நேர்வழி அரசியல்வாதி இல்லாமல் குறுக்கு வழி அரசியல்வாதியாக இருக்கிறவங்க பூரா இந்த இந்த இடத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் மாற்றங்கள் முன்னேற்றம் ஏற்படும். ஓகேங்களா? அப்போ குழந்தைகளுக்கு உண்டான தடை தாமத்தை கொடுத்து அது உண்டான அலைச்சலை கொடுத்து விரயத்தை கொடுத்து செலவு கொடுத்து குழந்தைக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சண்டை சச்சரவு கொடுத்து நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு கலைத்துறையாக இருக்கட்டும், ஒரு அரசியல் அரசியல் தொடர்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இக்கக்களை வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பாயிண்ட்டை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நம்மளுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். குழந்தைங்க மூலியமாக நல்லா அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? நீ பார்த்து பயணிச்சிங்க நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா ஆறுக்கு ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்போ ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த நேரம் எவ்வளோ கடன் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீரும், மறுபடியும் முளைக்கும், தீரும், மறுபடியும் முளைக்கும். இந்த மாதிரி மாற்றி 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 நம்மளுக்கு கொடுப்பாங்க. கடனை கட்டுவோம், கடனை வாங்குவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி யாருக்கு ஜாமீன் போடுறதோ இருக்கக்கூடாதுங்க. வேலை ஆட்கள்கிட்ட நம்ம பார்த்து நடந்துக்கணும், நம்ம வே போகிற இடத்துல நம்ம பார்த்து நடந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நான் தூரத்து பயணம், வெளியூர் பயணம் இதெல்லாம் போகிறோம் அப்படின்னாக்கா ஃபாரின் மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கிடைச்சுன்னா அதை பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். நம்ம வெளியூர் வேலை நம்ம அதிகமாக கிடைக்கும், வெளியூர் பயணம் அதிகமாக இருக்கும், வெளியூர் ஆட்கள் பழக்க வழக்கம் இந்த காலகட்டங்கள்லாம் நம்ம அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் யாரும் ஜாமீன் போடுறது இது பண்ணக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயிலு இந்த மாதிரி வாய்ப்பு வருங்க. வந்ததுன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வரக்கூடாதுன்னா அந்த மாதிரி ஆளுங்க பிரச்சனையாக இருக்கிற ஆளுங்களுக்கு நீ சப்போர்ட்டிங்காக நீங்கள் போயிட்டு வரணும். அந்த மாதிரி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நிவர்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தாய் மாமன், வளர்ப்பு தாய் இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம அனுசரி நடந்துக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம் எதிரி வெல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி கடனை கட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், கடனை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், கடனை சிக்கிக்கிற வாய்ப்பு கிடைக்கும், அதில் வந்து மீளக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதை எப்படியோ அதை நம்ம எப்படி காய் நோத்தி கொண்டு போகணும் அப்படி காய் நோத்தி கொண்டு போய்க்கணும். ஒரு கும்பாபிஷேகம் இது இந்த மாதிரி விஷயத்தை கலந்துக்கிறது, ஒரு தூரத்து பயணம் போகிறது, கிரிவலம் போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துஷ்ட தெய்வம் தெய்வத்தை போய் வணங்குறது, சுற்றி வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் பலனை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏழுக்கு அவர் பதினொன்றில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா விரும்பி திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் வாழ்க்கை இழந்து இருக்கிறவங்களும் மறு மறுமணம் இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அது மூலம் நல்ல நல்ல ஒரு வாழ்க்கை திறன் பா பாயிண்ட் ஆஃப் மாறக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நமக்கு கிடைக்குதான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கூட்டு தொழில் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட மூத்த சகோதர சகோதரர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்பு, நம்ம நம்ம நெருங்கி உயிர் நண்பர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நாம் ஒரு லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு, வரக்கூடிய மனைவி மூலியமாக நான் லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு, வரக்கூடிய கூட்டாளி மூலியமாக நான் வரக்கூடிய வரக்கூடிய வாய்ப்பு, லாப லாப வாய்ப்பு. ஓகேங்களா? ரைட்டு. அந்த மாதிரி வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து அதாவது எட்டுக்கு அவர் பத்தில் இருக்காருங்க. எட்டாம் பாவத்துக்கு அவர் பத்தாம் இடத்துல கோச்சாரத்தில் பயணிச்சிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த ஊர் விட்டு ஊர் தொழில், ஓகேங்களா, இரவு நேர தொழில், ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முன்பு சொன்னது போலவே தான். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரசாயன தொழில், ஓகேங்களா. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீளம் ஜா அகலம் கம்மியாக இருக்கும், நீளம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி தொழில் தொழில் விஷயமா அந்த மாதிரி பாதையில் நம்ம பயணிக்கிறதும் அந்த மாதிரி வேலைகள் நம்ம செய் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல இருந்து நம்ம படிக்கும் போதோ ஒரு வேலை செய்யும் போதோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றத்தையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்போ திடீர்னு ஒரு வரவு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ திடீர்னு ஒரு ஒரு படிப்பில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சின்ன சின்ன பயத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆயில் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நல்ல ஒரு மாற்றம், அது மூலியமாக நல்ல ஒரு ஒரு பாயிண்ட் அப்பு, ஒரு சரிவு எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கலந்த கலவையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பார்த்து சூதானமாக செயல் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்ப உங்களுடைய ஒன்பதாம் பாவத்துக்கு, அதாவது ஒன்பதாம் பாவத்துக்கு ஒன்பதுல இருக்காருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையாருக்கு பெரும் பாக்கியமாக இருக்குங்க. அப்போ இந்த இது உங்களுடைய குழந்தையோட ஜாதகமாக இருந்து நீங்கள் தந்தையாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரும் பாக்கியமாக இருக்கும். அது என்னங்க ஒரு பாக்கியம் நீங்கள் கேட்டிங்கனாக்கா, நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து நம்ம ரொம்ப நாளாக நம்ம நீ அச்சீவ்மெண்ட் பண்ணது பூரா இந்த இந்த காலகட்டங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல இரண்டாம் தா தாரம் அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி தர்மகர்த்தா காரியகர்த்தாங்கிற ஒரு ப பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஒரு தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஓகே, தர்மகர்த்தா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறக்கட்டளை இந்த மாதிரி ஸ்தாபனத்தில் நம்ம ஒரு முன்னோடியாக இருக்கிறது, த தர்மகர்த்தா பதவி நம்மளுக்கு கிடைக்கிறது. ஓகேங்களா? ஒரு ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனுஷன் அளவில் இருக்கிறது, ஒரு ஒரு ஜாதி ஜாதி கட்சி பெரிய ஒரு அமைப்பில் நம்ம சே சேர்ந்து நம்ம சிறப்பாக பயணிக்கிறது, இது எல்லாம் பார்த்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறப்பு அமைச்சு கொடுப்பாங்க. ஒரு புனித யாத்திரை போகிறது, இது எல்லாம் நம்மளை அமைச்சு கொடுப்பாங்க. அப்போ நீண்ட தூர பயணம், ரயில் பயணம், இரவு நேர பயணம், இது சிறப்பாக நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு வரவு கொடுப்பாங்க. அதே மாதிரி பத்துக்கு அவர் எட்டில் இருக்கார் இல்லைங்களா? பத்தாம் பாவத்துக்கு அவர் எட்டில் இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ படிக்கிற படிப்பு இதெல்லாம் நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பட்ட படிப்பெல்லாம் படிக்கிறீங்கன்னா ஊர் விட்டு ஊர் ஹாஸ்டல் தங்கி படித்தா நல்லதுங்க. தொழில் விஷயமா பார்த்தீங்கன்னா லைனுக்கு போகிற அனை அனைவரும் தொழில் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ லைனுக்கு போகணும், இல்லை வந்து ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும், இந்த share market, C C C சீட்டாட்டம், இந்த மாதிரி அமைப்புகள் தொழிலெலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக போயிட்டுருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா எந்த எந்த மாதிரி அமை அமைப்புன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஒரு கம்ப்யூட்டர் தொடர்பாக இருக்கட்டும், அதாவது காற்றாலை பிஸ்னஸாக இருக்கணுங்க. ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு பூச்சி மருந்து, இந்த மாதிரி ஒரு மருந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி மொத்தத்துலைங்க ஒன்று ரசாயனம் சட்டத்துபூர்வமான ஒரு ஒரு விஷயமா இருந்ததுன்னா ஒரு இல்லீகல் பிஸ்னஸாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ வகையில் பார்த்தீங்கன்னா அது தொடர மாதிரி கண்டிஷன் இருக்க தொழிலாக இருந்ததுன்னா இந்த உங்களுக்கு இப்போ பத்தாம் இடத்துக்கு எட்டாம் எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மறைமுகமான லாபத்தை மறைமுகமான முன்னேற்றத்தை கொடுத்து நல்லா ஒரு முத்திரை பதிச்சுட்டு போயிடுவாருங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ ஏழாம் ஏழுக்கு அவர் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு அவர் ஏழில் இருக்காருங்க. ஓகேங்களா? பதினொன்றாம் பாவத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா கண் கட்டாயமாக இரண்டாம் த தாரமாக ஒரு பொண்ணு தொலைகிட்டு இருக்கிறோம், ஒரு ஒரு ஆண் பெண் இருபார் துணைவி ஒரு துணைவியார் தொலைவர் அப்படின்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துருவாங்க. அது மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரக்கூடிய மனைவி மூலியம் லாபத்தை பெறது, வரக்கூடிய மனைவி மூலியம் உறவு மூலியமான ஒரு கூட்ட தொழில் அமைகிறது, நண்பர்கள் மூலியமாக தொழில் அமைகிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அது அதே மாதிரி அது அது போல் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதர மூலம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கிறது. ஒன்று இன்னொருத்தர் இன்னொருத்தர் முதலீட்டில் நம்ம லாபம் கொள்றது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சொத்துல நம்ம வாழ்றதுங்க. இந்த மாதிரி அமைப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துக்கு அவர் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க கோச்சாரத்தில் ராகு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்க. அதாவது க கடனை கட்டுவோம், கடனை வாங்குவோம், எதிரி அழிப்போம், எதிரி முளைப்போம். இந்த மாதிரிங்க இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயில் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து உஷா சூதானமாக இருக்கணும். பெருசாக பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாரும் ஜாமீன் போகிறதோ போய் முன்ன போய் நிற்கிறதோ நிற்காம, அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஃபாரின் போகிறது, தூரத்து பயணம் போகிறது, வெளியூர் போகிறது, இதில் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கும். த த தட்டும் கொடுக்கும், தட்டும் கொடுக்கும், இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதில் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கும். பார்த்து உஷாராக சூதனமாக நீங்கள் பயணிச்சிங்கன்னா சிறப்பாக பயணிக்கலாங்க, சிறப்பாக இருக்கலாம். ஓகே, பயணிச்சு பாரு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.